2031க்கு சுப்ரீம் கோர்ட்ல உச்ச நீதிமன்ற சுப்ரீம் கோர்ட் நீதிபதியா யார் வரணும்னு சொல்லிட்டு இப்பவே பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பாஜகவினர்னு. அது என்ன விஷயம் வெற்றி? அது கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
<laughs> இல்லை, அது உண்மைதான்.
உண்மையா?
அது உண்மைதான். வந்து உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஒரு முக்கியமான பிரிவு எது அப்படின்னு அந்த கான்ஸ்டியூஷனல் அசம்பிளியில் வந்து அம்பேத்கர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னது வந்து ஆர்டிகல் 32.
ம்
அந்த 32 தான் சோல் ஆஃப் the constitution அப்படின்னு சொன்னார். ஸோ சுப்ரீம் கோர்ட் அதனால தான் அந்த கான்சியன்ஸ் கீப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. கான்ஸ்டியூஷனுடைய அந்த கான்சியன்ஸை வந்துட்டு பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட்டு தான் இருக்குது.
ம்
அந்த 32 தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு அதிகாரத்தை வழங்குகிறது. அந்த ரிட் ஜூரிஸ்டிக்ஷன் சொல்லுவாங்க.
ம்
ஒரு இந்திய குடிமகனுடைய அடிப்படை உரிமைகள் மீறப்படுகின்ற போது நீதிமன்றத்துக்கு நீங்கள் செல்லலாம் அப்படிங்கிற உரிமையை அந்த ஆர்டிக்கிள் தான் வழங்குது.
ம் ம்
32வது பிரிவு தான் வழங்குது. அதன்படி தான் சுப்ரீம் கோர்ட் வந்து செயல்படுது. ஸோ அப்படிப்பட்ட சுப்ரீம் கோர்ட்டில் ஜட்ஜஸை வந்து நியமிப்பதற்கான ப்ரொவிஷனுமே நம்ம கான்ஸ்டியூஷனில் இருக்குது. 124 அதை பற்றி வந்து பேசுது. இப்போ இந்தியா சுதந்திரம் பெற்ற காலகட்டத்திலேருந்து இந்த ஜட்ஜஸ் நியமனங்கள் அப்படி எப்படி நடக்குதுன்னா, அரசு தான் செய்வாங்க.
ம்
அரசு வந்து பரிந்துரைப்பாங்க. பிரசிடென்ட் வந்து அவர் கையெழுத்திட்டு அவரை வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வச்சு நியமிப்பாங்க. இந்த அப்போ கவர்மெண்ட் அப்பாயின்ட் பண்ணக்கூடிய இடத்துல தான் அந்த கான்ஸ்டியூஷனுமே அப்படி தான் சொல்லிட்டு இருந்துச்சு. இந்த நிலைமை எப்போ வந்து மாறுச்சுன்னா, எமர்ஜென்சி காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஜட்ஜஸை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க.
ம்
அப்போ எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு மாநிலத்தை சேர்ந்த ஜட்ஜஸ் அந்த மாநிலத்தில் ஹைகோர்ட் ஜட்ஜஸாக இருப்பாங்க அப்படிங்கிறத, அப்புறம் ஹைகோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட் போகலாம் அப்படிங்கிறதா இருந்துச்சு.
ம்
ஹைகோர்ட்டில் இருக்கக்கூடிய ஜட்ஜஸை வந்து என்ன பண்ணாங்க, எமர்ஜென்சி காலகட்டத்தில் கவர்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக தீர்ப்பு வழங்கக்கூடிய நீதிபதிகள்லாம் வேறு மாநிலத்துக்கு மாற்ற ஆரம்பித்தாங்க.
ஓகே.
ஸோ அந்த இஷ்யூ வந்து நடந்துச்சு. அது ஒரு பெரிய இன்டர்ஃபரன்ஸாக இருந்துச்சு. அந்த ஒரு காலகட்டத்தில் தான் என்ன ஒரு முடிவு பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் இருக்குன்னா அந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸ் வந்து அந்த மாநிலத்தையே சேர்ந்தவர் இருக்கக்கூடாது, வேறு மாநிலத்தை சேர்ந்தவர் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பழக்கத்தையும் கொண்டு வந்தாங்க.
ம்
இப்போ அதன்படி தான் இந்தியாவுக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இந்த மாநிலத்தினோட ஹைகோர்ட்டுக்கு சீஃப் ஜஸ்டிஸாக இருக்க முடியாது, வேறு ஒரு மாநிலத்தை இருக்க முடியும் அப்படிங்கிற முறை இருந்துச்சு.
ம் ம்
அப்போ இந்த டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது பெரியதாக இருந்துச்சு. அது ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. அப்போ அந்த காலகட்டத்தில் கவர்மெண்ட் அகேன்ஸ்டாக தீர்ப்பு கொடுத்தவங்களோட ஜட்ஜஸ்க்கான ப்ரொமோஷனுமே வந்துட்டு எலிவேஷன்ஸுமே வந்து நிறுத்தப்படுது. அந்த வகையில் தான் ஜஸ்டிஸ் கண்ணாவனுடைய அவர் தான் சீஃப் ஜஸ்டிஸ் ஆகிருக்க வேண்டியது. ஆனால் அவருக்கு ஜூனியராக இருக்கக்கூடிய ரே அப்படின்னு ஜஸ்டிஸை வந்து அவரை வந்து சீஃப் ஜஸ்டிஸாக மாற்றுறாங்க, இவர் ஓவர்லுக் பண்ணி. ஏன்னா இவர் வந்து அந்த கால அவர் கொடுத்த ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது அரசுக்கு எதிராக இருந்தது அப்படிங்கிறதுனால வந்துட்டு அப்போ எமர்ஜென்சிக்கு எதிராக இருந்த சில ஜஸ்டிஸ்லாம் வந்து நிறைய பேர் பழி வாங்கப்பட்டாங்க.
ம்.